தூத்துக்குடி கொத்தனார்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இலங்கை தமிழன் என்று சொல்லடா. ஆம், வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் முதல்ல மன்னிச்சுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் வந்து பாடல் ஆசிரியர்கள், பாடலை இசையமைப்பாளர்கள் என்று பலர் பிரபலமான ஆட்கள் இருக்கிறீர்கள். ஆனால் நம்ம ஊரில் அப்படி இல்லை. நாமல் எல்லாம் ஒரு என்னென்னு சொல்கிற பல ஆண்டு யுத்தங்களை முடித்து இப்போ தான் லைட்டாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற எங்கள்ட நேரம். இணையதளங்களே காணாத ஒரு காலத்தில் அங்கே எங்கள்ட இனம் வாழ்ந்த இனம். ஸோ அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா அனிருத்தின் பாடல் வந்து பயங்கரமாக வைரலாக மாறிக்கொண்டிருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா அந்த பாடல்ன்ற கேவலம். ஸோ அந்த கேவலமான பாடல்களை எனக்கு தெரியலை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ரசித்து பார்த்த மேடையை நான் பார்த்தேன். ஓகே, பாடல் என்றால் ஒரு சில வார்த்தைகள் வந்து உள் குத்துக்கள் இருக்கும். ஆனால் அது உள்ளால இருந்தால் அது பிரச்சனை இல்லை. இது கிடந்து ஊம்பு, அது தூக்கி போட்டு குத்து, அப்படியான வசனங்கள் எல்லாம் வந்து என்ன மீனிங்கில் இருக்குன்னு தெரியலை. இதுக்கு எங்கே தமிழ் டிக்ஷனரியில் நாங்கள் பார்க்குறோன்னு உங்களுக்கு தெரியலை. தமிழர்களுக்கு ஒரு ஆபத்துண்டா உண்மையை சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருந்து, அதாவது ஈழத்தமிழருக்கு ஒரு ஆபத்துண்டா தமிழ்நாட்டிலேருந்து குரல் கொடுக்குற அந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். தமிழை கேவலப்படுத்துகிறவர்களை நாங்கள் கண்டிக்க வேணும். அதாவது இப்படியான பாடல்களை ரிலீஸ் பண்ணாமலே நாங்கள் தடை செய்யணும். எனக்கு தெரியல, நீங்கள் உங்கள் அமைப்புகள் எப்படி அண்ணன் சீமான்ற விடயத்தை குத்தி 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 பார்க்குறீர்களோ, அதாவது ஒரு சில வேறு வேறு கட்சிக்காரர்கள் ஏன் உத குத்தி உத நீங்கள் பார்க்கலன்னா தெரியலை. ஸோ அதாவது மலேசியா தமிழர்களை பார்த்த மாதிரி இருந்தால் அந்த அந்த பத்துமலை முருகனுக்கு அந்த காவடி ஆடி ஒருவரை கேவலப்படுத்தியதுக்கு அவரை பலர் கண்டன வீடியோக்களை போட்டு அவரை பிடிச்சி விசாரிக்கிற அளவுக்கு, கோச் பிடிச்சி விசாரிக்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அந்த இது இன்னும் இல்லை. ஸோ பாருங்கள், இலங்கையில் இருந்து கொண்டு அதுவும் ஒரு ஒரு நீங்கள் பாடிய கேவலத்தை இவ்வளோ க்ளீனாக தெளிவாக அதை விளங்கப்படுத்து. ஏன் உங்களால் இப்படி ஒன்று விடயத்தை எழுத இயலாமல் போச்சு, இல்லாட்டி இப்படி ஒரு பாடலை செய்யலாம் போச்சு என்ன நினச்சி மன வருத்தப்படலாம். அதாவது நல்லதை செய்யாட்டியும் பரவாயில்ல, கெட்டதை செய்யாமல் இருக்க பாருங்க தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும். அதை மட்டும் புரிஞ்சு சொல்லுங்க. உண்மையாக சொல்ல போனால் இன்னும் அந்த தமிழ் வாழ்றண்டா இலங்கையில் உள்ள ஒரு ஒரு தமிழன் இருக்கும் வரை தமிழ் வாழும். அதோட இப்போ இருக்கிற தமிழர்களால் அங்கே இன்னும் தமிழ் வாழுதுன்றதை பல பல தமிழ் அறிஞர்கள் ஒத்துக்கொண்ட ஒரு விடயம். ஸோ இவருக்கு ஒரு சல்யூட். நன்றி, வணக்கம்.